Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வீக்கெண்டுன்னு சொன்னாலே விஜய் சேதுபதி சார் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஃபேமிலி ரவுண்டு முடிஞ்ச உடனே வார வீக் எண்ட் இது, அதனால் வந்து அந்த விஷயங்களை பற்றி தான் அதிகமாகவே வந்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த வாரத்தில் வந்து தலைவராக இருந்தது யாருன்னு சொன்னால் கம்ருதீன். அவங்களோட தலைவர் பதவி எப்படி இருக்குன்னு சொன்னால் பெருசாக வந்து குறை சொல்கிறதுக்கு இருக்காது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபேமிலி வரும்போதும் அவங்கள பற்றி தான் அவங்க ஜோதிச்சுட்டு இருந்தாங்க, அவங்களோட தான் பேசிகிட்டு இருந்தாங்க ஒழிய இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்களுமே அந்த இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க. கடைசியான நாளில் மட்டும்தான், கடைசி நேரத்தில் மட்டும்தான் ஏதாவது குறை சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. பார்வதிக்கும் திவ்யாவுக்கு முடியல சின்ன சின்ன கருத்து முரண்பாடு இருந்தது. அதை போய் யார் கம்ருதீன் தீர்த்து வைக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்வதி விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வந்து சில நீட் இல்லாமல் இருக்குது, அதில் வந்து துப்புரவு செய்யலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன இப்படியெல்லாம் இப்படியா துப்புரவு பண்ணுறதுன்ற மாதிரி வந்து விக்ரம சொல்லும்போது உங்களுக்கு தானே தாராள மனசு, நீங்களே துப்புரவாக்கி விட வேண்டியதான்ற மாதிரி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் ஒன்று நடந்தது ஒழிய அது அவங்க வேணுமெண்டே பண்ணுறதுக்காக பண்ண மாதிரி தான் இருந்தது ஒழிய உண்மையாக அங்கே பிரச்சனை மாதிரி தெரியலை. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி சார் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், ஃபேமிலியில் இருந்து வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் குழம்பி போயிருக்கிறாங்க, ஒரு சில பேர் தெளிவாகி இருக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. சில சில விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது கம்ருதீன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன மாதிரி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்கண்ட விஷயந்தான் வந்து அங்கே ஒரு பேசு பொருளாகவே இருந்தது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஃபேமிலி ரவுண்ட் வரும்போது வந்து முக்கியமாக வந்து யாருடைய ஃபேமிலியை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துருப்பாங்கன்னு சொன்னால் கம்ருதீனோட ஃபேமிலியும் பார்வதியோட ஃபேமிலியும் என்ன சொல்கிறாங்க இதை பற்றி என்றதான் வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட விஷயமாகவே இருந்தது. என்னென்னு சொன்னால் அவங்க தான் வந்து அங்கே பேசு பொருளாகவே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வாரங்களாகவே இருந்தாங்கன்னு சொல்லலாம். மைக்கை கலட்டிட்டு பேசுகிறது, மைக்கை மறைச்சிட்டு பேசுகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வரவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்ற மாதிரி இருந்தது. அந்த விதத்தில் வந்து என்ன ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்களோ, கூடுதலானவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதைத்தான் வந்து கம்ருதீன் என்ற அக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து இங்கே வந்து கேம் ஆட வந்திருக்கிறீங்க, உங்களை விட திறமையானவங்க எத்தனை பேர் வந்து வெளியில் இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அந்த கேமை வந்து சரியாக ஆடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் நான் கேட்க விரும்பலை, அதாவது பார்வதி இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் அவங்க கேட்க விரும்பலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. தன்னை வந்து பார்வதி அக்கான்னு கூப்பிட்டாங்க, தான் தங்கச்சின்னு சொன்னேன், உனக்குமே அவங்க தங்கச்சி தான்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்வதியோட அம்மா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து பெருசாக வந்து பார்வதி பயந்த அளவுக்கோ இல்லை அது ஆடியன்ஸ் பல ப பார்த்த அளவுக்கோ அவங்க வந்து அங்கே வந்து பயத்தை ஏற்படுத்தலை, பார்வதிக்கும் பயப்படுத்த பயத்தை ஏற்படுத்தலை. ஆடியன்ஸையும் வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரி என்ன பிள்ளை இப்படி பண்ணிகிட்ருக்கிற, நீ வந்து ஒரு விளையாட்டுக்கு வந்தால் விளையாட்டை மட்டும் பார்க்க வேண்டியதானே, தேவையில்லாமல் எதுக்கு மைக்கை கழட்டிட்டு பேசுகிற அளவுக்கு என்ன தான் அப்படி இருக்குது பேசுகிறதுக்குன்ற மாதிரி வந்து கேட்குற மாதிரி அவங்க எதுவுமே பேசலை. பார்வதி பண்ணுறதெல்லாம் சரின்ற மாதிரி அவங்களும் அவங்களுக்குமே வந்து சரி அம்மாக்கெல்லாமே பிடிச்சிருக்குன்ற மாதிரி தான் அவங்கள்ட பேச்சுமே இருந்தது. அவங்க மற்ற கண்டஸ்டண்ட்டை பற்றி தான் ஒரு சில குறைகளை சொல்லியிருந்தாங்க இல்லையா, இவங்களை பற்றி பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒருவேளை அதை பற்றி சொன்னால் அவங்களோட கேம் பாதிக்குமென்று நினச்சி கூட அவங்க பேசாமல் போயிருக்கலாம். ஆனால் வந்து ஆடியன்ஸுன்ற எதிர்பார்ப்பு அதுதானே. என்ன ஏன் பார்வதி நீ வந்து நான் சரியாக இருக்க மாட்டியா, எதுக்கு தேவையில்லாம மற்ற கண்டஸ்டனோடு எப்படி பேசுகிறியோ அதே மாதிரி கமருதீனோடையும் பேச வேண்டியதானே, எதுக்கு மைக்கை கழட்டிட்டு பேசணும், எதுக்கு அவங்க சொல்கிற அளவுக்கு எதுக்கு வைக்கிற, வீக்கெண்டில் வந்து மைக்கை கழட்டிட்டு இருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிற அளவுக்கு எதுக்கு வச்சன்ற மாதிரி வந்து அவங்க ஏதாவது ஒரு வசனம் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்ட மாதிரி தெரியலை, கேட்டாங்களோ தெரியலை, கேட்ட மாதிரி தெரியலை. அதுக்கப்புறமா வந்து பார்வதி இப்போ பார்வதிக்கு வந்து யாரோ ஒரு ஆண்ட ஃப்ரெண்ட் வரும்போது வந்து அவங்க சில விஷயங்களை வந்து இவங்களுக்கு எதிராக வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா பார்வதி வந்து ஆமாம் இவங்க பெரிய ஆள், இவங்க எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாங்கன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதிக்கு இது எல்லாமே ஒரு கேம், அவங்க கேமுக்காக தான் பண்ணிகிட்ருக்காங்கன்றது வந்து இந்த வீக்கெண்டில் வந்து தெரிஞ்சுது. அதாவது வந்து கம்ருதீனும் சரி பார்வதியும் சரி இதை கேமுக்காகத்தான் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் அவங்க இந்த அம்மா பேசாமல் போயிருக்கிறாங்க, அதனால தான் அவங்க இந்த அக்கா வரும்போது அவங்க சிரித்து சிரித்து கமருதீன் பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன ஒரு பயத்தை காணையிலன்ற மாதிரி தான் இருந்தது. அவங்க இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இதுக்கு ஒரு கேமுக்காக தெரிஞ்சிருந்தாலுமே பார்வதிக்கண்ட ஒரு பயம் இருந்திருக்கணும், என்ன இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு சிரிச்சிட்டு இருக்க முடியுமா என்ற மாதிரி இருக்கணும். அவங்க வந்து எதுக்கு கேமுக்கு வந்தால் கேமை பார்க்கணும், அப்படி இல்லை அதை வந்து தொடர முடியாட்டி வெளியேறலாம் முடியும், இந்த மாதிரியான ஒரு கெட்ட பேர் தேவையில்லை என்ற மாதிரி அவங்க நிற்க அவங்க அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது கமருதீன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ வந்து உன்னோட பேசாமல் இருக்கும்போது தான் எனக்கு பெருமையாக இருக்குன்ற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறாங்க. அவங்க அப்படியே தண்டை வேலையை பார்க்க போயிட்டாங்க, நானுமே டாட்டா காட்டி விட்டுட்டேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. என்னென்னு சொன்னால் இனிமேலும் இதை பற்றி கதைச்சா தூக்கி வெளியில் போட்டுடுவாங்கன்றது தெரிஞ்ச விஷயம். நாமினேஷன் லிஸ்ட்டில் போட்டு அவங்கள வந்து வெளியேற்றிடுவாங்க. அதனால் வந்து அவங்க வந்து தன்னுடைய விளையாட்டை கவனிக்கணுன்ற மாதிரி இருந்துட்டாங்க. இந்த அட்வைஸை வந்து வெளியிலேருந்து வந்த அவங்கண்ட யார் கமருதீனோட ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு வச்சு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நீங்கள் தனித்தனியாக உங்களோட விளையாட்டை விளையாடுங்க, அதுதான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்க, அதெல்லாம் இது இங்கே தேவையில்லாத எதுவாக இருந்தாலும் வெளியில் போய் பார்த்துக்கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் பார்வதி சொன்னாங்க, எங்களுடைய அம்மாவுமே அதை தான் சொன்னாங்கன்ற மாதிரி வந்து பார்வதி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க போலே இருக்குது, அவங்க அதை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பார்வதி என்ன சொன்னால், ஏதோ தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி அவங்க பெரிய பெரிய ஆளுன்ற மாதிரி வந்து காட்டுறாங்க, நாங்கள் தான் ஏதோ போய் அந்த வலையில் விழுந்துட்டோமான்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட பேச்சு இருக்குது என்ற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை நினைக்கணும், அந்த ஃபேமிலி ரவுண்டில் ஃப்ரெண்டாக வந்தவங்க என்ன பேசுனாங்கன்றதை வந்து ஆடியன்ஸ் பார்த்துருப்பாங்க. இவங்க வந்து இனிமேலும் இந்த மாதிரி வந்து லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் சரி வராது. ரெண்டு பேரையும், அதாவது ஆதிரை எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நாளில் வெளியில் எடுத்து போட்ட மாதிரி தூக்கி வெளியில் போட்டுருவாங்கன்றது நல்லாவே தெரியும். அதனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கேம் ஆட போகிறாங்க இனிமேல்ன்றது வந்து நல்லாவே தெரிஞ்ச விஷயம். இப்படி அவங்க கேம் தனித்தனி ஆடுறது வந்து அங்கே இருக்கிற சில பேருக்கு வந்து பிரச்சனை அமையும், அரோராவுக்கு பிரச்சனை அமையும். என்னென்னு சொன்னால் இவங்களை தானே தூக்கி போடுவாங்க, நாங்கள் அடுத்தடுத்த வாரத்துக்கு முன்னேறி போகலாம்னு பார்த்தா அவங்க வந்து அலர்ட் ஆகிட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து கமருதீனை தவிர மிச்சம் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் யார் இந்த வாரம் போக போகிறாங்க, டபுள் எவிக்ஷனா ஒரு எவிக்ஷனான்னு பார்த்தா டபுள் எவிக்ஷன் வந்து ரெண்டு தடவை நடந்துட்டுது.
அதாவது ரம்யாவும் அதே மாதிரி வந்து சுபீட்சாவும் போயிருந்தாங்க. இல்லை இல்லை ரம்யாவும் அதே மாதிரி வந்து வியானாவும் போயிருந்தாங்க. அதே மாதிரி வந்து எஃப்ஜேயும் ஆதிரையும் அடுத்த வாரம் போயிருந்தாங்க. அது எப்படி பார்க்க போனால் இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் ஆண்டு சொன்னால் சில நேரங்களில் இருக்கலாம், பெரும்பாலும் டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து சுபீட்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் சுபீட்ஸா அந்த ஃபேமிலி வந்து சொல்லும்போது உன்னை பார்க்கும்போது சிங்கப்பெண்ணாவே தெரியலையம்மா என்னம்மான்ற மாதிரி தான் சொன்னாங்க. என்ன சொன்னால் அவங்க வெளியில் இருக்கும்போது அந்த மாதிரி வந்து நல்ல மாதிரி வந்து இருந்திருக்கிறாங்க போல இருக்குது. இங்கே உள்ளே வந்தோடனே வந்து அவங்கள வந்து வெளியில் தெரியலை. அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணால், ஏதாவது டாஸ்கில் வின் பண்ணால், அப்படி ஏதாவது இருந்தால் தான் வெளியில் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த ப்ரொமோவில் வரணும்னு சொன்னால் ஒன்றில் வந்து அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கணும், சொல்கிற பேச்சை கேட்காத மாதிரி இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் டாஸ்கில் வின் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நான் நல்ல பையன் நல்ல பொண்ணு என்று யாரோடையுமே பேசாமல் யார எல்லாரோடையுமே சிரிச்சுட்டு ஒரு இடத்த இருப்பாங்களான்னு சொன்னால் அந்த கேமுக்கு அது சரி வராது. ஒரு சில சீசனில் அந்த மாதிரி இருந்து ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கலாம். இந்த சீசனில் வரலாமான்னு சொன்னால் அது கஷ்டம்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் இந்த சீசனில் வந்து போட்டியாளர்களாக வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேருக்கிட்ட வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்ன திறமை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எஃபர்ட் போட்டுட்ருப்பாங்க. அடுத்தடுத்த வாரத்துக்கு முன்னேறி செல்லும்போது ஒரு சில பேர் வந்து பேசாமல் இருக்கும்போது அது வந்து சரியாக வராது. கிட்டத்தட்ட விக்ரம் வந்து பெருசாக வந்து இந்த வாரம் எஃபர்ட் போடலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சுபீட்ஸா, அதே மாதிரி வந்து அரோரா, கனி, இவங்க எல்லாரும் மற்றது வந்து யார் சபரி, இவங்க எல்லாம் வந்து ஒரு இடத்துல அமைதியாக இருந்துட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு ட்ரிப் அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பேசாமல் இருந்துட்டு எழும்பி போகிற மாதிரி தான் இருக்கே ஒழிய அங்கே வந்து சண்டை பிடிக்கிறத கூட சொல்லி வச்சுட்டு சண்டை பிடிக்கிற மாதிரி தான் பண்ணாங்க. கிட்டத்தட்ட யார் திவ்யாவாக இருக்கணும், திவ்யாவும் கனியும் அவங்க வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணுவோமா அண்டுட்டு கிச்சன் ஏரியான்னு ஏதோ சண்டை பிடிக்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது யாராவது ஓடி வருவாங்க தானே, என்ன பிரச்சனை என்ன நடக்குதுன்னு ஓடி வருவாங்க தானே நினச்சாங்க. அவங்க ஏற்கனவே பெரிய பெரிய கண்டென்ட் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இவங்க சண்டை பிடிக்கிறது கண்டென்ட்டுக்காவா இல்லை உண்மையாண்டு தெரியாது. அவங்க யாருமே திரும்பி பார்க்கல, என்ன இது இவங்க யாருமே திரும்பி பார்க்கலன்ற மாதிரி தங்களுக்குள்ள சொல்லிட்டு இன்றைக்கு வேணாம் பேருந்து ஒரு நாளைக்கு வச்சு கொள்ளலாம்ன்ற மாதிரி விட்டுட்டாங்க. ஸ்வீட்ஸாக தான் வந்தாங்க. அவங்களுமே சிரித்து கொண்டு தான் வந்தாங்க. தெரிஞ்சிட்டு தான் அவங்களுக்குமே இந்த மாதிரி வேணுமென்று தான் பண்ணுவாங்க. ஒரு விஷயமுமே நடக்காமல் திடீரென்று வந்து சண்டை பிடிச்சா பிரச்சனைப்பட்டால் அவங்களுக்கு விளங்கும் தானே, அவங்களுக்கு விளங்கிட்டுது. மற்றவங்க யாரும் திரும்பியும் பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் தாங்க வந்து ப்ரொமோவில் வரணும், தாங்க வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும், தாங்க வந்து ஃபைனலுக்கு போகணுமென்று தான் பார்வதி, கம்ருதீன், அதே மாதிரி வந்து யார் அமிதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து சாண்ட்ராவாக இருக்கட்டும், அவங்களோட எண்ணங்கள் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து வி வினோத் மாத்திரம் மட்டும் அவங்க வந்து நார்மலாக தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு அவங்கள பிடிக்குது. அவங்களோட செயற்பாடுகள் வந்து பெருசாக வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லா இல்லாமல் இருக்குது. அடுத்தடுத்த வாரங்களில் அவங்க ஈஸியாக வந்து போ போகக்கூடியதாக இருக்குது. கேமுக்காக கஷ்டப்பட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்களாண்டா இல்லை, கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை பண்ணுறாங்க. மற்றபடி அவங்களோட குண இயல்புகள் மற்றவங்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்குது. சொல்லப்போனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்த கூடுதலான ஃபேமிலி வந்து வி யார் வினோத்தோடு நீங்கள் வந்து ஃப்ரெண்டாக இருங்க, வினோத்தோடு உங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படி வினோத்தை பிடிக்கிறவங்க உங்களுக்குமே வந்து சேர்த்து ஓட்டை போடுவாங்கன்ற மாதிரி வந்து நினச்சி சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. அது அது அவங்க அவங்களுக்குன்ற ஒரு சில தனித்தன்மைகள் இருக்கும், அதை மற்றவங்க எடுக்கவே முடியாது. அது அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு வினோத்துக்குன்ற ஒரு இயல்பு இருந்தால் அது அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கிட்ட போய் இருக்கிறாங்கன்றதுக்காக அவங்கள பிடிச்சவங்களாக மாற முடியாது. அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து கம்ருதி என்ற ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து யார் அமித்தோட ஃபேமிலியிலேருந்து வந்து சொன்னவங்க இருக்கிறாங்க. ஆனால் அமித்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வினோத்தோட இதுக்கு முதல்லேருந்தே பேசிட்டு தான் இருக்கிறாங்க, கம்ருதீனும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்குன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து அந்த அட்வைஸ் வந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் வந்து திடீரென்று போய் வினோத்தோட வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஆகும்போது வினோத்துக்கும் விளங்கும், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் விளங்கும், என்ன இது திடீரென்று வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ சொல்லப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி வந்து நினைப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ இருக்கிற போட்டியாளர்களில் ஃபைனலுக்கு போகிற அளவுக்கு தான் எஃபர்ட்டை போட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் வினோத்தை சொல்லலாம், கம்ருதீனை சொல்லலாம், பார்வதியை சொல்லலாம், சாண்ட்ராவை சொல்லலாம். அதே மாதிரி வந்து மற்றது வந்து இவங்க நாலு பேரையும் சொல்லலாம். இதுக்கு இது தவிர ஒரு சில பேர் அடுத்தடுத்த வாரங்களில் வந்து எஃபர்ட் போடுறாக்களாக மாறலாம். மற்றவங்க வந்து ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் அடுத்த வாரத்துக்கு போகணும் மட்டும் தான் நினைக்கிறாங்க. அப்படி போகக்கூடிய மாதிரியான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமா இல்லையா, என்ன நடக்க போகுன்றது கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வாரத்தில் வெளியேற போகிற ஆளாக வந்து ஸ்வீட்ஸாக தான் இருப்பாங்கன்றது இருக்குது. இப்போ வரைக்கும் அவங்க தான் போவாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, thank you, bye.